ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அமாவாசை. யார் யார் வீட்டில் என்னென்ன சமையல்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம், சாம்பார், பூசணிக்கீத்து சாம்பார், பரங்கிக்காய் பொரியல், கீரை கடலை பருப்பு போட்டு பொரியல், வாழைக்காய் வறுவல், அப்பளம், பயிர் பாயசம், வடை, ரசம். ஓரளவு நல்லா சமைப்பேன். எல்லோரும் சாப்பிட வாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.